பெரியாண்டிச்சி அம்மன் சுடுகாட்டில் உயிருடன் இருப்பதற்கான ஆதாரங்கள். உங்களுக்கு காளியை பிடிக்கும்னா ஜெய் காளின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல அம்மனின் மூச்சு சத்தம். இரவுல இந்த அம்மன் இருக்கிற இடத்துக்கு யாருமே போக மாட்டாங்க. ஒருத்தர் தூக்க கலக்கத்துல அந்த அம்மன் இடத்துக்கு போயிருக்காரு. போய் அந்த அம்மன் பக்கத்துல படுத்து தூங்கிட்டார். நைட்ல அப்படியே தூக்கம் கலைஞ்சு எழுந்திரிச்சு பார்க்கும்போது அந்த அம்மன் மூச்சு விடுற சத்தம் ஹெவியாக கேட்டிருக்கு. அவர் அங்கிருந்து ஓடி வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவருக்கு காதே கேட்கலையாமா. காரணம் அந்த மூச்சு சத்தம் எங்கிருந்து வருதுன்னு சொல்லிட்டு அந்த சிலையில அவர் காதை வச்சு கேட்டிருக்காரு. ரெண்டாவது, ஊருக்கு வெளியே தான் எப்பவுமே இந்த அம்மன் சிலையை கட்டி வைப்பாங்க. அதுவும் முக்கியமாக சுடுகாட்டுக்கிட்ட தான் கட்டி வைப்பாங்க. சுடுகாட்டுக்கு உள்ள கட்டி வைக்க மாட்டாங்க. அது கொஞ்சம் வெளியில தள்ளி கட்டி வைப்பாங்க. இல்லை யாருமே இல்லாத, அதாவது ஊர் மக்கள் வீடு எதுவுமே இல்லாத இடத்துல தான் இந்த அம்மனையே கட்டி வைப்பாங்க. ஒருத்தர் இந்த அம்மன் இருக்கிற சுடுகாட்டுக்கு பாத்ரூம்காக போயிருக்காரு. அப்ப அவர் அங்க போனப்ப அழுகுற சத்தம் கேட்டிருக்கு. அவர் பயந்துகிட்டே வெளியில ஓடி வரும்போது மிகப்பெரிய கால் தடங்கள்லாம் இருந்திருக்கு. அதை பார்த்து பயந்து அவர் அங்கேயும் மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. மூணாவது, முதல்ல இந்த அம்மன் சிலையை உலோகத்தாலேயோ இல்லை மரத்தாலேயோ இல்லை கல்லோலையோ எதாலுமே உருவாக்கவே மாட்டாங்க. காரணம், இந்த அம்மன் அதெல்லாம் உடைச்சிட்டு வெளியில வந்துருவாங்க. அவங்களுக்கு தகுந்த பொருள் மணல் தான். ஸோ மணல் தான் எல்லா இடத்துலையுமே இந்த அம்மனுக்கு சிலையை வடிவமைச்சிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் இந்த அம்மனை ஒரே இடத்துல பிடிச்சி வைக்க முடியாது. அதனால தான் மணல்ல இந்த அம்மனுக்கு சிலையை கட்டுறாங்க. அப்போதான் அந்த அம்மன் ஈஸியாக கரைஞ்சு போவாங்க, உடஞ்சு போவாங்க.